பொள்ளாச்சி அருகே அங்கலக்குறிச்சியில் அமைந்துள்ள நந்தகோபால்சாமி மலையில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பொள்ளாச்சி அடுத்துள்ள அங்கலக்குறிச்சி அருகே அமைந்துள்ள நந்தகோபால்சாமி மலை சுமார் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்டது. கரடு முரடான பாதைகளை கடந்து மலையேறி பக்தர்கள் நந்தகோபால் சாமியை தரிசனம் செய்வது வழக்கம். குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டுமே இங்கு வழிபாடு செய்ய பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்நிலையில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையான இன்று காலை முதலே பக்தர்கள் மலையேறத் தொடங்கினர். மலை உச்சியை அடைந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து நந்தகோபால் சாமி, பாமா, ருக்மணி தாயாரை வழிபட்டனர். புரட்டாசி சனிக்கிழமையை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டன. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக மலை உச்சியில் உள்ள கற்களை அடுக்கி வைத்து வழிபாடு செய்தனர். குறிப்பாக வீடு கட்ட வேண்டும் என்ற வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு கற்களை அடுக்கி வைத்து வணங்கினர். இவ்வாறு புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு நந்தகோபால் சாமி மலையில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.